இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கல்யாண வீட்டு ரசம் தாங்க பண்ணிருக்கிறோம். சும்மா வழக்கம் போல செம்ம டேஸ்டா பண்ணிருக்காங்க. நான் இப்போ ஒரு கல்யாண வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வீட்டுல இருக்கிறவங்களுக்காண்டி ரசமும் சாம்பாரும் வச்சுட்டு போகணும்ட்டு நான் இன்னைக்கு நினைச்சிருக்கிறேன். அதே போல நம்ம ரசம் வந்து கல்யாண வீட்டு ரசம் வைக்கிற போறோம். ஏற்கனவே கல்யாண வீட்டு சாம்பார் எப்படி பண்றதுன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த சாம்பாரும் இந்த ரசமும் நான் இன்னைக்கு வைக்க போறேன். சரி, ரசத்தை ஒரு வீடியோவா எடுக்கலாம்னு தான் இன்னைக்கு ஒரு வீடியோவா எடுத்துக்கிறேன். அப்படியே கல்யாண வீட்டுல போய் நீங்க எப்படி ரசம் சாப்பிடுவீங்களோ அதே டேஸ்டும் வாசமும் சூப்பரா இருக்குங்க. இந்த ரசம் எப்படி செய்யறதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பாத்துடலாம்.
ரசம் வைக்கிறதுக்கு நாலு தக்காளி பழமாக எடுத்துருக்கிறேன். இந்த தக்காளி பழம் நல்லா கனிஞ்ச தக்காளி பழமாக இருக்கணும். இந்த தக்காளி பழத்தை நல்லா கட் பண்ணிவிட்டு எடுக்கும் போது நம்மளுக்கு பிசைகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி பழத்தை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்ச போது இதோட மேல் தோல் நம்மளுக்கு தனியாக வந்துடும். இந்த தோலை மட்டும் நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த தக்காளி பழத்தை எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு மசிய பிசைஞ்சு விட முடியுமோ அந்த அளவுக்கு மசிய பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாங்க. மூணு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மூணு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இது இப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ரசத்துக்கு நம்ம அரைச்சிடலாம். ஒரு ஸ்பூனுக்கு சீரகம், ஒன்றரை ஸ்பூனுக்கு மிளகு சேர்த்துட்டு இதை நல்லா கொரகொரப்பாக அடித்து எடுத்துகிட்டு வந்தால் பிறகு இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு பெரிய சைஸ் பூண்டை நல்லா தோலோடு சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனுக்கு மல்லி சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கொரகொரப்பாக இந்த அளவுக்கு அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்திருந்த அந்த ரசப்பொடியிலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இப்போ தக்காளியோட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி, கருவேப்பிலை, மல்லிச்செடி, பச்சை மிளகாய், ரசப்பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசையணுங்க. பிசைஞ்சு எடுக்கும் போது தான் அந்த ரசத்துக்கு நல்ல ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கிற போகிறோம். தண்ணி வந்து ஒரு எண்ணூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வாங்க நம்ம ரசம் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு மண்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்கிட்டால் போதும். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு அரை ஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துட்டு நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அடித்து வச்சுருக்கிற ரசப்பொடியை சேர்த்துக்கலாம். மூணு வத்தல் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை நான் கீராமல் முழுசாக தான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா கீறிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம இந்த ரசப்பொடியை எண்ணெயில் வதக்கும் போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுவும் போக நம்மளுக்கு ரசத்துக்கு அதிகமான அளவுக்கு ஆயில் தேவைப்படாது. ரெண்டு ஸ்பூன் அளவே போதுமானதாக இருக்கும். இப்போ நான் அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ ஒரு கால் ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாங்க.
அடுப்பை இப்பயும் மிதமான தீயில தான் வச்சுருக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் எடுத்துருக்கிறேன். இந்த பெருங்காயத்தூளில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா விரல்களால் கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதையுமே ரசத்தோடு நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம பெருங்காயத்தூள் சேர்க்கும் போது ரசத்துக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ அடுப்பை மிதமான தீயில தான் வச்சுருக்கிறேன். இப்போ தான் ஏற்றி வைக்க போகிறேன். அதாவது பெருங்காயத்தூள் சேர்த்தா பிறகு அடுப்பை ஏற்றி வச்சு நல்லா இதை கொதிக்க விட்டுடலாம். உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா அதை கூட கொஞ்சம் வெந்நி தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரசம் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மண்சட்டியில் இருக்கிறதுனால அடுத்தடுத்து கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் இப்போ நான் இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிற போகிறேன். பொடிசாக கட் பண்ணால் மல்லிச்செடியை சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பவுலில் மாற்றும் போதேவும் வாசனை அப்படி ஊற்றும் போது அவ்வளோ வாசனை வருதுங்க. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குங்க. இதே போல் கல்யாண வீட்டு ரசம் நீங்கள் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு பக்காவாக சூப்பராக இருக்குங்க. அப்படியே சுட சுட சாதத்தில் போட்டு இந்த ரசத்தை ஊற்றி அப்படியே நீங்கள் சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.